இங்கே பாருங்க எப்படி அரிஞ்சிருக்குண்டு. அப்படியே சின்ன சின்ன தேங்காய் பூ மாதிரி இருக்கணும் பார்த்தா. அப்படி இதை தான் முறிக்க போகிறோமே.
ஓ, தண்ணியில் ஊற்றி கழுவணும். 2 தரம் கழுவி 3 தரம் கழுவி எடுத்தா சரி. உப்பு தண்ணியில் ஒரு தரம் கழுவி இருக்கோம். இப்போ நல்ல தண்ணியை ஊற்றி 2 தரம் கழுவணும். போடுவோம். பச்சை மிளகாயும் வெங்காயமும் கறிவேப்பிலையும் உப்பும் போட்டுத்தோமா. இனி மாவு கொஞ்சம் போட்டால் சரி. மா கொஞ்சம் போட்டு குழைச்சா சரி.
அடுத்து வந்து கடலை மானே சித்தி.
ஓ, கடலைம்மா சுடுபட்டுது.
இங்கே
பருப்பு வடையை விட நல்லா இருக்குது.
பருப்பு வடை, உளுந்து வடை, எவ்வளோ வடையை கேள்விப்பட்டிருக்கேன். சித்தி வந்து வாழைப்பூவில் வடை சுடுறாங்க.
வாழைப்பூ, புது வாழைப்பூ வடை
வடை பயங்கர டேஸ்ட். இங்கே மொறு மொரண்டு.
நல்லா இருக்கு.
உண்மையிலே இப்படி செஞ்சு பாருங்க.
நல்லா இருக்கு. சரி,
வணக்கம் டிஎம்எஃப், நான் உங்கள் ஆசன்.
நான் உங்கள் மாலினி.
நாங்கள் இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை. என்ன சித்தி?
ஓ
சித்தி வந்து இன்றைக்கு எங்கள்கிட்ட சொன்னாங்க, அடிக்கிற மழைக்கு வாழைப்பூ வடை வந்து சுட்டு தாரேன், சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குமெண்டு. நாங்கள் வந்து வாழைப்பூ சாப்பிட்றதில்ல. அப்போ சொன்னாங்க வாழைப்பூ கட்டாயம் சாப்பிடணும், அதாவது ஒரு கிழமையில் ஒரு காண்டாலும் வாழைப்பூ சாப்பிடணும், அதனால் உங்களுக்கு நான் வாழைப்பூ சாப்பிட்றதுக்காக வாழைப்பூவில் வடை சுட்டு தாரேன்னு சொன்னாங்க. அதை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம், எப்படி சுடுறாங்கன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இது வரைக்கும் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டிருக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்துட்டு இதை மாதிரி வாழைப்பூ வடையை வந்து சுட்டு பார்க்கட்டும். என்ன சித்தி?
ஓ,
அது இன்றைக்கு என்ன வாழைப்பூ வடை சுட போகிறோம்? கதலியா பரங்கியா?
கதலி வாழைப்பூ.
கதலி வாழைப்பூ வடை தான் நம்ம இன்றைக்கு சுட போகிறோம். எப்படி செய்கிறாங்கன்றதை வந்து கட்டாயமாக எல்லாருமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட வீட்டுகள்லேயும் வந்து நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. என்ன இப்போ வாங்க போகலாம்.
ஓ,
ஒரு வாழைப்பூ நிற்கிது, இதை பாருங்க சித்தி, இது முறிக்கலாமா? இல்லைண்ணே.
இது சின்ன இப்போ அமர்ந்திருக்குள்ளே.
இன்னும் சீப்புகள் வரணும் வேணா அந்த வாழை சீப்பு.
ஓ,
அப்புறமா அதெல்லாம் வந்து முறிச்சிட்டாங்க, அதுலேயும் ஒன்று முறிச்சிட்டாங்க. எங்கால நிற்கிது அப்போ வாழைப்பூ?
அங்கே ஆட்டுக்காலையாட்டில் நிற்க தான் முறிக்கணும்.
அப்போ எடுங்க போவோம். பாட்டுக்காலை கிட்ட நிற்கிற வாழைப்பூ தான் இன்றைக்கு வந்து சாப்பாடு.
வடை சுட போதும் தானே அது.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கடா. இந்த ஒரு சின்ன குலை நிற்கிது, இது வந்து முறிச்சிட்டாங்கண்ணே.
ஓ
இந்த நிற்கி பாருங்க, இதுதானே, இதை தான் முறிக்க போகிறோமே.
ஓ, இதை முறிச்சடு.
இந்த பாருங்க எப்படி இருக்குண்டு.
வாழை இலை ஒன்று தேவைப்படுது. வாழை பூவை முறிச்செடுத்தாச்சு. வாழைப்பூவை இப்படி சின்ன சின்னமாக வெட்டி வெட்டி கொத்தி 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 அரிஞ்சு அரிஞ்சு எடுக்கணும். சின்ன சின்னமாக இப்படி கொத்தணும் நல்லா. கத்தியால் கொத்த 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 சின்ன சின்னமாக வரும் துண்டு துண்டா.
சின்ன சின்ன கொத்தி கொத்தி பிறகு திரும்ப கசக்கி கசக்கி புளியணும். கசக்கிறதுலாம் இருக்கு. கசக்கி அந்த பானியெல்லாம் எடுத்து போட்டு தான் அதுக்கு பிறகு மா போட்டு குழைக்கணும்.
இங்கே பாருங்க எப்படி அரிஞ்சிருக்குண்டு. அப்படியே சின்ன சின்ன தேங்காய் பூ மாதிரி இருக்கணும் பார்த்தா. அப்படி இருந்தால் மட்டும்தான் வடை வந்து நல்லா வரும்.
கொஞ்சம் பெருசாக வெட்டக்கூடாது, ஒரு சின்ன சின்னமாக வெட்டணும்.
அடுத்து வந்து இதை வந்து நல்லா புளியணும்.
உப்பு தண்ணிக்குள்ளே போட்டு கசக்க கசக்க மெதுமையாக வரும். இப்படி மரமாக இருக்கு இப்போ.
இந்த கசா
ஆனால் கசக்கி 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 புளிய புளிய புளியத்தான் மெதுமையாக வரும்.
இப்போ இதுக்கு தண்ணி விட்டனீங்களா? தண்ணி கிடக்கு உப்பு தண்ணி என்ன?
இது உப்பு தண்ணி.
ஆ ஆ
உப்பு தண்ணியாண்டா தான் மரம் அரிக்கிறது இப்படி மெதுமையாகும். அது ஓ கசரும் போகும்.
ஆ கசரம் போகும் என்ன? அதுக்காண்டி தான் உப்பு தண்ணி விடுற.
2-3 தரம் கழுவணும் கசக்கி கசக்கி. ஒரு தரம் கழுவி கசரு போகாது. ஈரத்தன்மை இல்லாமலுக்கு கசக்கி வடிவாக புளிஞ்சு எடுக்கணும்.
ஆ ஆ ஓகே. இங்கே பாருங்க சித்தி எப்படி புளிகிறாங்கண்டு. இப்படி நல்லா புளிஞ்செடுக்கணும். வந்து பாருங்க அந்த பால் மாதிரி தெரியுதானே, அதெல்லாம் வந்து வாழைப்பூட கசர். இந்த கசரோட நம்ம போடுறதால அந்த வாழைப்பூ கசக்குற அப்படியான தன்மை இல்லாமல் இருக்கிறது தான்.
இப்படி கசக்கணும்.
எவ்வளோக்கு புளிக்கிறோமோ அவ்வளோக்கு புளியணும் என்ன சித்தி?
ஓ கசக்குனா தான் கசக்கி நல்லா புளிஞ்செடுத்தா தான் வாழைப்பூ மரம் மாதிரி கிடக்காது. உப்பு தண்ணியில் கசக்கி புளியிறேன்.
இங்கே பாருங்களேன்,
திரும்ப நல்ல தண்ணியில் 2 தரம் 3 தரம் கழுவி எடுத்தா சரி.
இந்த கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி வச்சுக்காங்க. அதாவது இப்படி எவ்வளோக்கு டைட்டாக புளிஞ்செடுக்கணுமோ அவ்வளோக்கு வந்து நல்லா புளிஞ்செடுக்கணும். இங்கே பாருங்க இப்படி இருக்குண்டு. அவ்வளோ வந்து கசர், வாழைப்பூட கசர் தானே அது.
ஓ தண்ணி கலர கண்டில்ல,
என்ன கலரில் இருக்குன்னு பாருங்க தண்ணி கசர்.
அதான் வாழைப்பூ கசரு.
இப்போ நீங்கள் வாழைப்பூ சம்பல் போடைக்குள்ளே தான் இப்படி நீங்கள் உப்பு தண்ணியில் இப்படி புளிகிற நேரம் அந்த கசரெல்லாம் போயிடும். அப்போ வந்து கைக்கிற தன்மை இருக்காது என்ன சித்தி?
ஓ
இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு வெள்ளையா.
நாங்கள் ஒரு வாழைப்பூவும் விற்கிறதும் இல்லை, ஒன்று செய்கிற இல்லை. இப்படி வாழை தோட்டத்துக்கு நிற்கிறத முறிச்சு முறிச்சு வடை சுடுறதும் சம்பல் போட்டு சாப்பிட்றதும் தான். சம்பல் போட்டு சாப்பிட விருப்பம் இல்லைண்டா வடை சுட்டா எல்லாரும் சாப்பிட்லாம். வகுத்துக்குள்ளே இருக்கிற கல் மண் ஒன்றும் இருக்காது. வாழைப்பூ அதுக்காக தான் சாப்பிட்றது. இப்போ தண்ணியில் ஊற்றி கழுவணும். 2 தரம் கழுவி 3 தரம் கழுவி எடுத்தா சரி. உப்பு தண்ணியில் ஒரு தரம் கழுவி இருக்கும். இப்போ நல்ல தண்ணியை ஊற்றி 2 தரம் கழுவணும். நல்லா மெதுமையாக இருக்கும். மரம் மாதிரி இல்லை, இப்படி மெதுமையாக இருக்கு
ஓம் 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 பஞ்சு போல் இருக்கு இப்போ.
வாழைப்பூ.
இங்கே பாருங்க, இந்த தண்ணியிலேயே வந்து கசர் குறைவாக இருக்குது. அப்போ நீங்கள் இப்படி கழுவுற நேரம் நல்ல. அடுத்த உப்பு தண்ணியானே என்ன சித்தி கழுவுனே?
இல்லை, ரெண்டாம் தரம் கழுவுனது வேறு தண்ணி, நல்ல தண்ணி.
நல்ல தண்ணி சும்மானே.
ஓ, முதல் தரம் தான் உப்பு தண்ணியில் கழுவுனேனா.
சித்தி இப்போ நிறைய சமையல் சமைச்சிருக்காங்க என்ன சித்தி? புதுசு புதுசாக பனங்காய் புட்டு, அடுத்தது பூரானே.
பூரா.
பூரான் கொண்டு அந்த எப்படி செஞ்சவங்கண்டா, பூரான் பொரியல் என்ன பக்கோடா, பூரான் பக்கோடா, பூரான் பக்கோடா செஞ்சவங்க. இப்போ வந்து வாழைப்பூ வடகம்.
மூன்றாம் தரம் புளிக்கிறேன். இதோட தண்ணியை இறுக்கி வடிவாக புளிஞ்சு எடுக்கணும்.
எவ்வளோக்கு இறுக்கி புளிக்கிறோமோ அவ்வளோக்கு புளியணும் என்ன சித்தி?
ஓ,
அப்படி இல்லைன்னா என்ன சித்தி, அந்த தண்ணி தன்மை மாதிரி இருக்கும், வடைக்கேற்ற மாதிரி வரானே உதிர்ந்து போகுமா, அந்த இதெல்லாம் இருக்குன்னு.
உதிருந்தானே. ஓ,
இங்கே பாருங்கள் எப்படி புளிகிறாங்க. அதாவது ரெண்டு கையால் நீங்கள் எவ்வளோக்கு புளியலுமோ அவ்வளோக்கு வந்து நல்லா டைட்டாக வந்து புளிஞ்செடுங்க. தண்ணியோட போட்டி இல்லைன்னா வடை வந்து பிழைச்சிரும். நீங்கள் இதில் வந்து கவனமாக இருக்கணும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்தி வந்து வெங்காயம் அடுத்த பச்சை மிளகாய் ரெண்டுமே வந்து உடைக்கிறாங்க. அதாவது வெங்காயம் வந்து உங்களுக்கு போதிய அளவுக்கு எடுங்க. நாங்கள் வந்து ஒரு வாழைப்பூக்கு தான் இவ்வளோ எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள் வாழைப்பூவை, இந்த பாருங்கள், இவ்வளோத்துக்கும் தான் நாங்கள் இவ்வளவு வெங்காயமும் அடுத்த பச்சை மிளகாயம் வந்து எடுத்திருக்கோம். இது நீங்கள் வந்து எவ்வளோக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க.
சின்ன சின்னமாக வெட்டி கறிக்கு வெட்டுற மாதிரி வெட்டி எடுக்கணும் வடைக்கு.
வடைக்கு வந்து இப்படி தான் போடுறேனே.
ஓ, சின்ன சின்னமாக வெட்டினா தான் எல்லாத்துலேயும் செண்டு பிடிக்கும் வாழைப்பூலி எல்லாம்.
ஆ ஆ
வாழைப்பூ இப்போ புளிஞ்சு இப்படி கட்டியாக தான் இருந்தது.
உருந்து வரக்கூடிய மாதிரி எடுக்கணும் என்ன சித்தி?
ஓ, வாழைப்பூ இப்படி உதுத்தி எடுத்துட்டேன், ஒன்றொண்டா விழுது. இப்போ அதுக்கு பிறகு பச்சை மிளகாயும் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறத போடுறோம். இதுக்கு பச்சை மிளகாயும் வெங்காயம். சரி.
ஓகே, அதோட வந்து உப்பு விடுங்க உங்களுக்கு போதிய அளவு என்ன சித்தி?
ஓ ஓ,
நீங்கள் எவ்வளோக்கு சுட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு வந்து விடுங்க.
உப்பு கணக்க விட்டாலும் கசக்குனே, பார்த்து விடுவோம்.
ஆமாம் போதும். ஏன்னா நாங்கள் வாழைப்பூக்கு மேற்கொண்டு உப்பு போட்டதானே.
ஓ சரி, கறிவேப்பிலையும் போடுவோம். இதுக்கு அளவுக்கு கறிவேப்பிலையும் போடுவோம். பச்சை மிளகாயும் வெங்காயமும் கறிவேப்பிலையும் உப்பும் போட்டுத்தோமா. இனி மாவு கொஞ்சம் போட்டால் சரி. மா கொஞ்சம் போட்டு குழைச்சா சரி.
அடுத்து வந்து கடலை மானே சித்தி.
ஓ, கடலைம்மா.
இந்தால பாருங்கள், நாங்கள் வந்து கடலை மா வாங்கிட்டு வந்தாங்க. கடலை மா தான் இப்போ போட போகிறோம் அதுக்கு.
கடலைம்மா கொஞ்சம் அளவுக்கு போடுவோம். நிறைய போடக்கூடாது, பார்த்து தான் போடணும்.
அதாவது நீங்கள் வந்து வடிவாக பிடிச்சி எடுக்கக்கூடிய மாதிரி எடுக்கணும் என்ன சித்தி?
ஓ,
அதனால நிறைய போட்டுறாதீங்க.
இப்போ வாழைப்பூவுக்கு இப்படி பிடிச்சி போடுற அளவுக்கு போட்டால் சரி.
இப்படி நல்லா குழைங்க. அதாவது இப்படி நீங்கள் வாழைப்பூரை போட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கடலை மாவு இப்படி சேர்த்து சேர்த்து பார்க்குற நேரம் அளவாக வரும்.
ஓ
இப்போ நமக்கு மெயின் வந்து வாழைப்பூ தான். வாழைப்பூ மட்டும்தான் வடை சுட போகிறோம். கடலை மாவு போடுற நேரம் பிரியாது, ஒரு நல்ல இது ஒன்று டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும் அதோட சேர்த்து.
ஏனென்று சொன்னால் கடலை மா போடுறது வந்து இப்படி உருட்டி இப்படி வடை நம்ம போடக்குள்ள தட்டா போடக்குள்ள இப்படி கொஞ்சம் பிடிக்கிறதுக்காக.
இது பிரியுது என்ன சித்தி? இன்னும் போடணும் அப்போ.
ஓ இன்னும் கொஞ்சம் போடணும், அதுக்காக தான் கொஞ்சம் கடலை மா. இல்லாட்டி வாழைப்பூவில் மட்டும் சுடலாம்.
ஓகே, இங்கே பாருங்க எப்படி வந்துட்டு. இப்போ வந்து உடையாது என்ன சித்தி?
ஓ
உடையாது, நல்ல அளவாக வந்துட்டு. ஒன்று உருட்டி காட்டுங்க பார்ப்போம். ஓகே, இங்கே பாருங்க எப்படி வந்துட்டு. சரியா வடைக்கேற்ற மாதிரி வந்துட்டு.
ம்.
ஓகே என்ன சித்தி?
ஓ சரி.
சரி என்ன, இனி வந்து வடைக்கேற்ற மாதிரி தப்பி தப்பி எடுக்கிறாங்கண்ணே.
ஓ ஓ சரி.
ஃபுல்லாக வந்து இருட்டாயிடுச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மழையும் பெற தூருது. இங்கே இங்கே பாருங்க தண்ணி ஒழுகுது ஓலையால்.
நான் எண்ணெய் சட்டி வச்சு கொஞ்சம் நேரமாக சூடாக்கி எடுத்துட்டேன். சூடாக்குனதுக்கு பிறகு ஏனெண்டா இந்த எண்ணெய் சட்டியை வச்சு நான் இது செய்கிறோம். இப்படி வடை கிளம்பலன்னு சொன்னால் உதிர்ந்து போகும் தானே, வேறு புது சட்டிகள் வச்சா. அதுக்காக பாவிச்ச சட்டியை வச்சு பொரிக்கிறோம்.
ஏன்டா இது வந்து பொரியலுக்கு எடுக்கிற என்ன சித்தி?
ஓ அதுக்காக.
இப்போ வந்து எண்ணெயை விடுவோம், தேங்காய் எண்ணெய்
ஓ சட்டி. சரி ப்ரோ பார்த்து விடுவோம்.
போதும் என்ன.
ஓ
பாருங்கள், அரை போத்தல் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கோம். பார்த்தீங்களா, பழைய காலத்தில் ஊதுற மாதிரி குழலால் ஊதுறாங்க.
ஆய் போடல.
வா, எப்படி கொதிச்சுட்டு பார்த்தீங்களா இப்போ சல சலண்டு. இனி போடலாமா சித்தி?
ஓ போடுவோம்.
போடலாமே.
ஓ கொஞ்சம்
ஓகே போடுங்க. பாருங்கள், பழைய காலத்தால் தான் சித்தி குழல் வச்சு ஊதுறாங்க. அது பத்துதும் இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை இப்போ மழை காரணத்தால் வந்து பத்துதே இல்லை.
போடுவேனே.
ஓ போடுவோமே.
எண்ணெய் கொதிச்சுட்டு தானே வடிவா, எண்ணெய் கொதிச்சுட்டு வடையை போட்டு பார்ப்போம். சரி.
ஃபஸ்ட்டு ஒரு வடை போட போகிறாங்களா?
ஓ பார்ப்போம். உண்டு இறக்கி போட்டு தான் போடணும்.
வாவ், இங்கே அம்மா பயந்துதன், என்ன தெரிக்கும் முதல் நான் பயந்துதன்.
அது எண்ணெய் தெறிச்சிட்டு தண்ணி கொஞ்சம் தெறிச்சிட்டு இதையும் போடுவோனே.
ஓ அதையும் போடுவோம் என்ன சித்தி?
ஓ ரெண்டை போடுவோம்.
ரெண்டு வடை,
சரி வந்து தண்டா.
இதோட மூன்றாவது வடை. மூன்று வடையை வந்து சித்தி போட்டு பார்க்காங்க. ஏன்டா சரி வருதோ இல்லையோ தெரியலையே, அதனால மூன்று வடையை ஃபஸ்ட்டு அடுத்தவங்க.
அது சரி வரும். நம்ம செய்தா என்ன சரி வரா போகுது.
வா, இங்கே பாருங்க எப்படி பொரிஞ்சிட்டு. இங்கே பாருங்க, ஆய் வேற லெவலில் இருக்கு. என்ன சித்தி, மெல்லிசா போடணுமேனே, வேக விடணுமேனே.
கொஞ்சம் வேக விடுவோம். ஓ,
இங்கே பாருங்க வடையே. வாவ்,
வாழைப்பூ சாப்பிடாதாக்கள் வடையை சாப்பிட்டா கல்.
நல்ல மனே.
ஓ, நல்லது, எல்லாரும் சாப்பிடணும்.
உண்மையிலே வந்து வாழைப்பூ வந்து எல்லாருமே சாப்பிடணுமா?
முக்கியமாக ஆம்பளைகள் சாப்பிடணும்.
அந்த கல் விளையிற அதுக்கெல்லாம் நல்ல மனே சித்தி.
ஓ, சொல்கிறாங்களே ஆஸ்பத்திரியெல்லாம் ஹாஸ்பிட்டலு.
ஆமாம், இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களாண்டா சொல்லுவாங்க என்ன சித்தி.
ஓ
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்தி வந்து இறக்க போகிறாங்க. பொரிஞ்சிட்டு என்ன சித்தி, கருகையும் விடப்படானே.
ஓ, கருக விட்டால் கசக்கும் இல்லை.
ஆமாம்,
இங்கே பாருங்க, இப்போ நல்லா பதத்துக்கு வந்துட்டு.
நல்ல பதம். இங்கே பாருங்க.
பருப்பு வடை மஞ்சளாக இருக்கும், ஆனால் வாழைப்பூ வடை கருப்பாக இருக்குது.
ஓ மேனண்டா, அது வாழைப்பூ தானே என்ன சித்தி.
ஓ ஓ சரி.
இறக்குவோம் இறக்குவோம்.
இப்போ எப்படி இருக்குனே வடிவாக தான் இருக்கு வடை.
வா, பிச்சு காட்டுங்க சித்தி.
ம்
வா, வேறு லெவலில் இருக்கும்.
ம்
அதே போல் இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து நிறைய போட்டுக்காங்கண்ணே.
நல்லா இருக்கும். ம்,
வா, பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. பயங்கர டேஸ்ட்டாக இருக்குமென்னு தான் நினைக்கிறேன். அதாவது வாழைப்பூ சாப்பிடாத நானே வாழைப்பூ வடை சாப்பிட போகிறேன் இன்றைக்கு.
நல்லா இருக்குனே.
நல்லா இருக்கா?
கடலை மாவும் தானே.
நான் வந்து கடைசியில் சாப்பிட்டு பார்ப்போம், அப்போ தான் நான் உண்மையை சொல்லலாம்.
ஆ, நான் எப்படி இருக்கேன்னு பாருங்க. வடை சுடுபட்டுது. பருப்பு வடையை விட நல்லா இருக்குது.
பருப்பு வடை, உளுந்து வடை, எவ்வளோ வடையை கேள்விப்பட்டிருக்கேன்.
ம், வாழைப்பூ
சித்தி வந்து வாழைப்பூவில் வடை சுடுறாங்க.
புது புது டிசைனில் சுட்டு சுட்டு சாப்பிடணும் எல்லாம்.
சித்தியை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்டா, நிலாவுக்கு அனுப்ப போகிறோம். அங்கே இருந்து வடை சுடட்டும்.
ஆய்,
அதே குழல் எல்லாம் இங்கே பாருங்க, பாட்டி வச்சுக்கிற குழல்.
அது நெருப்பு மழை விழுந்ததுக்காக நெருப்பு வேகுது இல்லை, எப்படி ஊதி பற்ற வச்சாலும் அதுக்காக குழலை வச்சு ஊதுறது.
ஊதுங்க சித்தி, ஊதுங்க இருக்கா, ஊதி காட்டுங்க நம்மளோட மக்களுக்கு. இங்கே பாருங்க, அம்மம்மா மாதிரி மாதிரி தான் இருக்காங்க.
பற்ற வச்சா தானே பத்துது ஊதி.
எப்படி பத்துது பார்த்தீங்களா? அதால் ஊதுன உடனே
இல்லைண்டா குனிஞ்சு ஊதுனா சாம்பல் எல்லாம் பறக்குது. இது தள்ளி இருந்து ஊதி விட்டா வத்துது.
பத்து தானே.
அதுதான் எடுத்தது குழலை.
ஓகே, அடுத்த தரம் போட போகிறீங்களா?
ஓ
பாருங்க, ஈஸி வேலை. சும்மா வந்து அப்படியே தப்பி தப்பி எடுக்கிறான். நீங்கள் நினைக்க தேவையில்லை, தெரியாத வேலை செய்ய மாட்டோம்ட்டு நீங்கள்.
ஓ,
இதெல்லாம் ஈஸி, நீங்கள் எல்லாருமே வந்து செய்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, சித்தி வந்து ஒன்று இறக்க ஒன்றை போடுறாங்க. ஏனண்டா இருட்டாயிடுச்சு, ஃபுல்லாக வந்து இருட்டு. இங்கே பாருங்க எப்படி இருட்டுண்டு, ஒன்றுமே தெரியுதில்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் எடுக்கிறோம் இந்த வீடியோ. இஞ்சால வந்து லைட்டு போட்டு, அடுத்து இஞ்சால ஒரு லைட்டு போட்டு, அப்படி சரியான கஷ்டத்துலாம் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். அதுவும் வேறு, மழையும் வேறு.
வேகமாக போட்டு போட்டு இப்போ வேக வேக இறக்குறேன் நான். இப்போ இங்கே பாருங்க, ஓ
வேகம் வேகமாக மறக்கிறீங்கண்ணே. அங்கால நாய்க்குட்டி, நம்மளோட நாய்க்குட்டி கிடக்கு.
ஒரு கறி இருந்தானே கண் நேரத்துக்கு விட்டோம்டா அதையே பதத்துக்கு எடுத்தால் தான் வடை சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும்.
சுவையாக இருக்கும் என்ன சித்தி?
ஓ
அதோட நெருப்பும் வேறு பத்துது இல்லை, சரியான கஷ்டப்படுறாங்க. அப்படியே ஊதுறதும்
இப்போ மற்றது மழை காலம் தானே, மழை காலம் வாழை குலை போடும் நிறைய.
குலை போடும். மோமம் அதுவும் இருக்குது, குலை போடாது.
ஓ தண்ணி இல்லாத நேரம் தான் குலை போடாது,
இப்போ மழை காலத்தில் வந்து நல்லா குலை போடும் பாலை. நீங்கள் பயப்படாம வந்து வீட்டுகளில் வந்து இப்படி செய்து செய்து உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்கலாம். இப்போ கடைசியாக இது இறக்கணுமெண்டா அவ்வளவுதான். என்ன சித்தி? அந்த சித்தியை வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், கொச்சிக்காய் எல்லாம் வந்து வடைக்கு வச்சுக்காங்க. ஏனண்டா நம்ம எல்லாம் கடிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
கடிச்சு சாப்பிட்றதுக்கு.
கடைசி வடை இறக்க போகிறாங்கண்ணே,
ஓ கொஞ்சம் வேகணும் இன்னொன்றில்.
கொஞ்சம் வேகணும் என்ன சித்தி?
ம் கொஞ்சம் வேகட்டும்.
ஓகே, இதை இறக்குன உடனே நான் வந்து சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடை வந்து சுட்டுட்டாங்க. உண்மையிலே வந்து இந்த வடை வந்து எல்லாருமே சாப்பிடணும். ஏனெண்டா ஒரு நல்ல மருத்துவ குணம், அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற கல் விளையிற அதெல்லாம் வந்து வாழைப்பூ நல்லம். அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து செய்து சாப்பிடுங்க. உங்களோட வீட்டில் வாழைப்பூ சாப்பிடாதவங்களுக்கு இப்படி செய்து கொடுங்க. வடையாக செய்து கொடுக்குற நேரம் இது வந்து எல்லாருமே வடை சாப்பிட்றன்றைக்கு எல்லாருமே வந்து வடை சாப்பிடுவாங்க. அப்போ இது வந்து கட்டாயமாக சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நானும் வந்து வீட்டில் வாழைப்பூ சாப்பிட்றது இல்லை பெரும்பாலும்.
ஓ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. மிளகாய் வேணுண்டா மிளகாய், வெங்காயம் வேணுண்டா வெங்காயம். உரைப்பு தேவைதானே வடைக்கு சாப்பிடு.
வேற லெவல். உண்மையிலே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கான்.
ம் நல்லா இருக்குதா? மொறு மொறுண்டு நல்லா இருக்கும்.
வடையை கொஞ்சம் காட்டுங்க. இங்கே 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 வடையை.
வாழைப்பூ வடை
வடை பயங்கர டேஸ்ட். இங்கே மொறு மொரண்டு.
நல்லா இருக்கு.
உண்மையிலே இப்படி செஞ்சு பாருங்க,
ம் நல்லா இருக்கு. சரி
வேறு லெவல் டேஸ்ட். மறந்துடாமல் நீங்கள் சித்தி எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி செய்து பாருங்க. ஒரு வாழைப்பூக்கு எவ்வளோ கடலமாக போட்டாங்க எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். அதே போல் செய்து பாருங்க, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வடை வந்து யாருக்கும் வேணுமெண்டா கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சுட்டு தாரம்.
சுட்டு தாரோம்.
என்ன சித்தி?
ஓ சுட்டு தாரோம்.
சுட்டு தாரம். இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளலாம். வடைக்கடை போடுறவங்களும் இந்த வடையை சுட்டு வைங்க, எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க.
ஓ வியாபாரம் போகும் நல்லா.
வியாபாரம் பயங்கரமாக போகும், பிச்சுக்கிட்டு போகும். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.